Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன். இந்த மாத பலன்ல இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 12வது மாத பலன், டிசம்பர் மாத பலன். இந்த டிசம்பர் மாதத்துல இந்த கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கு, இதனால எந்தெந்த கிரகங்கள் வந்து எங்கெங்க இருக்கு, 12 ராசிக்கும் என்ன பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது சூரியன் சந்திரன் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதம் பிறக்கும் பொழுது விருச்சகத்துல இருக்கு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் இடமான, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி 10வது இடமான 9வது இடமான தனுசுல இருக்கார். சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்பராசியில இருக்காரு. ராகு பகவான் மீனத்துல இருக்காரு. குரு பகவான் வக்ரம் பெற்று ரிஷப ராசியில இருக்காரு. செவ்வாய் பகவான் நீசம் பெற்று கடகத்துல இருக்காரு. கேது பகவான் கன்னிராசியில இருக்காரு. இந்த ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வகையான தனித்தன்மையை கொண்டது. இந்த மாத பலன்ல தொடர்ச்சியா வந்து நம்ம மாத பலன் பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க. இதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத பலனாகப்பட்டது என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கிரகங்களுடைய அமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மாதம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதி, ஆங்கில மாதம் பாதி. அதாவது 1/12/2024 இது வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மாதத்துக்கு கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஒவ்வொரு கிரகத்துக்குமே இந்த பாதி பாதி பலன், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதத்துல தமிழ் மாசம் 15 நாள், ஆங்கில மாதம் 15 நாள். அப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் மாத பலனும் வந்து போடும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவே ஈக்குவலா வந்துருது. இதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி தன்மை, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம் பெற்றதுனால என்ன பலன், இந்த 2025 பிறக்க போகுது, இதனால என்ன பலன், இதுல யாராருக்கு இது வரைக்கும் 2024 முடிஞ்சு 2025 புது வருஷம் பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்துருச்சு. இந்த 2024ல யாராரு என்னென்ன பலனை அனுபவிச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு விதிவிலக்கு உண்டு. அந்த சிம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தேள் படம் போட்டிருக்கும்.
அவங்களுடைய பேச்சுவார்த்தை செயல்பாடு எல்லாமே ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த தேள் கொட்டின மாதிரி இருக்கும் பேச்சுவார்த்தை. 10 வார்த்தைகள் பேசினாலும் அவருடைய ஒரு வார்த்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா சுரீருங்க. அப்படிப்பட்ட ஒரு சுபாவம் கொண்டவர்கள். ஆனா எல்லாரையும் அந்த மாதிரி சொல்ல முடியாது. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா விசாகம், அனுசம், கேட்டை 3 நட்சத்திரங்கள் வந்து பெரிய பேச்சாளி, பெரிய பட்டிமன்ற பேச்சாளர், அந்த மாதிரியெல்லாம் கூட பெரிய லெவல்ல உள்ளவங்க இருக்காங்க. ஏன்னா கேட்டை நட்சத்திரம்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா புதனுடைய நட்சத்திரங்களால பேச்சு திறமைகள் அதிகமா இருக்கும். இந்த விருச்சக ராசிக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்த்தாஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த அர்த்தாஷ்டம சனியில வந்து பாத்தீங்க அப்படின்னா 2.5 வருஷம் அவங்களுடைய சனியினுடைய தாக்கம். இந்த சனியினுடைய தாக்கத்துல ஒரு முழுமையா சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 80% வந்து தனி மனிதனுடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா 80% கர்ம வினைக்கு உள்பட்டே நடக்குது. 20% வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய பாவ புண்ணியம் முன்ஜன்ம கர்ம வினைக்கு உட்பட்டு தான் நடக்குது 80%. நீங்க செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு உட்பட்டு நடக்குது 20%. இதுதான் உங்களுடைய ஜாதக அமைப்பு. நம்ம நல்லது செய்யலாம், கெட்டது செய்யலாம், இன்பங்கள் துன்பங்கள் கஷ்டம் நஷ்டம் எல்லாமே அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும் எல்லாருக்குமே. இருந்தாலும் ஒரு கெட்ட விஷயங்கள்லயும் ஒரு நல்லதை தேடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அப்ப இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சனியினுடைய தாக்கம் இருக்கிறது அப்படிங்கிறது, சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா கால் சம்பந்தமான பிரச்சனைகளை ஒரு சிலர் சந்திச்சிருப்பாங்க. மேக்சிமம் ஒரு 60% பேர் நல்ல நிலையில இருக்காங்க அப்படின்னா 40% பேர் ஒரு வகையில பாதிக்கப்பட்டே தீர்றாங்க. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த விருச்சக ராசிக்கு இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு லக்னமோ லக்னாதிபதியோ ராசியோ ராசிநாதனோ நல்ல நிலையில இருக்காரு. அதுக்கு சுப கிரகங்களான சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன், குரு இந்த மாதிரியெல்லாம் பார்வை, சுபக்கிரகத்தினுடைய பார்வையோ சுபக்கிரகத்தினுடைய செயற்கையோ இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை சுட்டி காட்டுறது தசாபுத்திகள். இந்த தசாபுத்தியோ இல்ல கோச்சாரங்களோ இதெல்லாம் ஒத்துழைப்பு இருக்கு அப்படின்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி நல்ல நிலையில இருக்கு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட குரு தசை அப்படின்னா குரு தசையோ குரு புத்தியோ அந்தரமோ சூட்சமோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் உங்களுக்கு ஒரு வகையில நல்லதை செய்யும். அப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிறப்பு என்பது அவருடைய கர்ம வினையை பொறுத்து அவர் பிறக்கிறாரு, ஜாதகம் அமையுது அப்படின்னா பிறப்பு என்பது அவருடைய கர்ம வினையை பொறுத்து அமையும் பொழுது ஜாதகத்துல நல்ல நிலையில அவருடைய லக்னம் அமையும், ராசி நல்லா அமையும். லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். இந்த சூரியனை மையமா வச்சு எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் லக்னம். இந்த 12 ராசிலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இந்த 12 மாசமும் சித்திரை மாசத்துல வந்து மேசராசியில ஆரம்பிச்சு பங்குனி மாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீனராசியில முடிவார் சூரியனுடைய பயண காலம். அப்ப இந்த பயண காலம் வரும் பொழுது ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு ராசியிலையும் 3 நட்சத்திரங்கள்ல எந்த நட்சத்திரத்துல எந்த பாதத்துல அவர் வந்துகிட்டு இருக்காரோ எந்த குழந்தை பிறக்கக்கூடிய அந்த நேரம் அந்த லக்னமா அமையும். அதுல இந்த சந்திரன் வந்து 2.5 நாளைக்கு ஒரு வாட்டி மாறிக்கிட்டே வந்துகிட்டு இருக்காரு. அப்படி மாறிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கையில எந்த ராசியில எந்த நட்சத்திரத்துல எந்த பாதத்துல அவர் வந்துகிட்டு இருக்கும் போது குழந்தை அமையுதோ அந்த நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப வந்து அந்த லக்னம் சரியா இல்ல, லக்னாதிபதி சரியா இல்ல, அந்த ராசி சரியா இல்ல, ராசிநாதன் சரியா இல்ல, லக்னாதிபதியோ ராசிநாதனோ நீசம் பெறுறது, வக்ரம் பெறுறது, அஸ்தமனம் ஆகிறது, திதி சூன்யத்துக்குள்ள அகப்படுறது, இதுல ஏதேனும் பாதிப்புகள் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால், அதாவது அது நீச பங்கமாகிறது அப்படிங்கிறது வேற. இந்த 12 ராசிக்கு நம்ம சொல்லக்கூடிய பலன் பொது பலன் மட்டும்தான். அப்படி நீச பங்கமா ஆனாலும் நீசமானாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த நீசத்துக்கு உண்டான வேலை நடக்கும். அப்ப அந்த நீசத்துக்கு உண்டான வேலை அப்படிங்கிறது அவருடைய ஆரம்ப காலமே வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னாதிபதி பாதிக்கப்படுறாருன்னா ஒரு கர்ம வினைக்கு உட்பட்டு தான் நடக்கிறாருன்னு அர்த்தம். அப்ப அந்த கர்ம வினையாகப்பட்டது சரியா இல்லை அப்படின்னா அந்த ஏதோ ஒரு வகையில சுபக்கிரகங்களுடைய செயற்கையோ பார்வையோ இல்லை, இந்த தசாபுத்தியும் ஒத்துழைக்கல, கிரகங்கள் கோச்சாரங்கள் ஒத்துழைப்பு இல்லை அப்படின்னா அவருடைய எப்படி இருக்கும் அவருடைய நிலை? ஆரம்ப காலம் முதல் கடைசி காலம் வரைக்கும் அவருடைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருப்பார். ஒவ்வொருத்தரும் பாருங்க, ஒரு ஆரம்ப காலத்துல இருந்து நான் நெகம் முளைச்ச காலத்துல இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சின்ன பிள்ளையில இருந்தே உழைப்பு இருக்கும். ஆனா அந்த உழைப்பு கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்து குழந்தைகளுக்கு பேரம்பேத்தி எடுத்தாலும் அவங்களுடைய நிலை ஓய்வு இருக்காது. உழைப்புங்கிறது போய்கிட்டே இருக்கணும். உடல்நிலை சரியில்லாட்டியும் வேலைக்கு போகணும். அப்படி உழைப்பு உழைச்சும் வாழ்க்கையில சங்கடங்களை அதிகமா சந்திச்சிருப்பாங்க. சந்தோஷம்ங்கிற ஒரு விஷயத்தை விட சங்கடங்கள் அதிகமா இருக்கும். ஆனால் இந்த மற்ற விஷயங்கள் எல்லாம் நல்ல நிலைமையில இருக்கு அப்படின்னா கஷ்டப்பட்டாலுமே இந்த கிரகங்கள்லாம் ஒத்துழைப்பு இருக்கு, தசாபுத்தி நல்லா இருக்கு, லக்னம் நல்லா இருக்கு, லக்னாதிபதி நல்லா இருக்கு அப்படின்னா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் வாழ்க்கையில செல்வ செழிப்பான வாழ்க்கை, பரிபூர்ணமான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கைக்குள்ள போயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து அமையக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக அமையும்.
1 கோடி ரூபா வருமானம் இருக்கு அப்படின்னா 10 லட்ச ரூபா கடன் இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனா 10 லட்ச ரூபா சொத்து தான் இருக்கு, 1 கோடி ரூபா கடன் இருக்குன்னா அவருடைய வாழ்க்கை துன்பமா தான் அமையும். அப்ப ஏதோ என்னைக்கோ ஒரு நாளைக்கு அது பிரச்சனைக்குள்ள தானே வரும். அதுதான் அமைப்பு. இப்ப இதை பொறுத்தளவுக்கு ஐம்பரின் பூதம் அதுகளுடைய தன்மையில தான் இந்த உலகமே பிரபஞ்சமே இயங்குது. இந்த பிரபஞ்சத்துல 9 கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்கள் முழுமையா பூமிக்கு கிடைச்சு அந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சு நமக்கு என்ன செய்யும், நமக்கு நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமா, அப்படி நல்லது செஞ்சா என்ன செய்யும் அப்படிங்கிறது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வகையான தன்மை உண்டு. குரு பகவானுக்கு ஒரு வகையான தன்மை. இப்ப சுக்கிரன் இருக்கு அப்படின்னா சுருக்கமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுக்கிரன் சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அந்த சுகபோகமான ஒரு வாழ்க்கை என்பது ஆடம்பரமான வாழ்க்கை, பகட்டான வாழ்க்கை, வாகன யோகங்கள், வசிப்பிடங்கள், இல்லற சுகம், இது எல்லாமே ஒரு சுகத்திலேயே வந்து அதிகமான ஒரு சுகத்தை, ஒரு இன்பத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா சுக்கிரன். அதே மாதிரி எல்லா கிரகத்துக்குமே ஒவ்வொரு அமைப்பு உண்டு. அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு நம்ம முன்னோர்கள் ஜோதிட மூலியமா ஒரு கணிதத்தை நமக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த கணிதத்தை நம்ம பார்த்து நம்மளுடைய வாழ்க்கையில நல்வழி எது கெட்ட வழி எது அப்படி புரிஞ்சு நடக்கும்போது வாழ்க்கை ஏதோ ஒரு வகையில சிறப்பாகும், ஆகாம போகாது. இந்த கிரகங்களுடைய அமைப்புல இந்த விருச்சக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி இருந்தாலும் இந்த 2024 இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் வழி குருவினுடைய பார்வை. உங்களுடைய முதல் குருவாகப்பட்டவர் உங்களுக்கு வந்து 2க்கு 2ஆம் இடமான தனுசு ராசிக்கும் 5ஆம் இடமான மீன ராசிக்கும் உள்ள அதிபதி 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்துல இருந்து உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய ராசியவும் பார்க்கிறாரு, உங்களுடைய 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறாரு, 11ஆம் இடத்தை 5ஆம் பார்வையா பார்க்கறதுனால இளைய தாரம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். இளைய தாரம் 2ஆம் தாரம் கல்யாணம் பண்றது, மூத்த சகோதரத்துக்கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கிறது, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிகள்கிட்ட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கிறது, பெரும் பணம் ஏதே ஒரு வகையில கிடைக்கிறது. அடுத்து வந்து உங்களுடைய ராசியவே குருவாகப்பட்டவர் பார்க்கறதுனால, ஆனா குரு பகவான் 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்துல இருந்து வக்ரம் பெற்று பார்க்கிறார். அவர் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைகள் சிறப்பா இருந்தாலும் அவர் வக்ரம் பெற்று பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள், கணவன் மனைவிக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வர்றது, பார்ட்னர்ஷிப்புக்குள்ள ஒரு சிலர் கருத்து வேறுபாடு வர்றது, நண்பர்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வர்றது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் குருவினுடைய பார்வை என்பது வந்தாலும் சிறப்பாக மாறவும் வாய்ப்பு உண்டு. அவரவருடைய நிலையை பொறுத்து, அவரவருடைய நிதானமான வாழ்க்கையை பொறுத்து. உங்களுக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. 3ஆம் இடம்ங்கிறது மகர ராசியை பார்க்குறாரு. மகர ராசியை 9ஆம் பார்வையா பார்க்குறாரு. அப்பா வழியில கிடைக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், அதை அண்ணன் தம்பிகளுக்குள்ள பாக பிரிவினைகள் பிரிச்சுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியை மூலியமா பண வரவு செலவுகள், இது ஏற்கனவே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி ஒரு நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வரக்கூடிய ஒரு நேரம் இந்த விருச்சக ராசிக்கு. இந்த விருச்சக ராசியை பொறுத்தளவுக்கு முதல் நட்சத்திரம் என்பது விசாக நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம். குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா முற்றிலும் சுபக்கிரகம். அந்த சுபக்கிரகத்தினுடைய தன்மையை கொண்டவர்கள் இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள். அவங்களுடைய நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அமைதி குணம் கொண்டவர்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சாதுவாக சாதனை செய்யக்கூடிய ஒரு நபர்களாகவும் இருப்பாங்க. அப்ப அதை பொறுத்தளவுக்கு இந்த குருவினுடைய பார்வை இருக்கும் பொழுது அது உங்களுக்கு முழுமையான ஒரு நன்மையை செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இந்த டிசம்பர் மாதம். இந்த அனுச நட்சத்திரம் அடுத்து. அனுச நட்சத்திரம் என்பது சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருந்தாலும் அவர் வந்து இவ்வளவு நாள் வக்ரத்துல இருந்தார். சனி பகவான் இயல்புக்கு மாறான ஒரு கிரகமாக இருந்தாலும் உங்களுக்கு குருவினுடைய பார்வை இருக்கும்போது அந்த தோஷமான இடத்தை கூட குருவினுடைய பார்வை என்பது நல்லதா மாத்துறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டாகும் இந்த அனுச நட்சத்திரத்துக்குமே. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் கோட்டை கட்டி ஆளணும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியே உண்டு. இருந்தாலும் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா புதனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால சிறந்த பேச்சாளர்களா இருப்பாங்க. அதிகம் வந்து பாருங்க, இந்த பத்திரப்பதிவு, டாக்குமெண்ட் சம்பந்தமா இந்த மாதிரியெல்லாம் ஒரு அமைப்புக்குள்ள இருப்பாங்க. இந்த மாதிரி அமைப்புகள் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப சிறப்பான விஷயம்தான். அதுலேயே வந்து பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா புதன் சம்பந்தமான பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா தோல் சம்பந்தமான பிரச்சனை, நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, பேச்சுவார்த்தை வராதது, இந்த மாதிரி எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் சம்பந்தம் தான். அப்ப ஒரு சிலருக்கு பாதிப்பாகவும் இருக்கும், சாதகமாகவும் இருக்கும் இல்லையா? எல்லாரும் நல்ல நிலையில இருக்கும்னே சொல்ல முடியாது இல்ல. ஏன்னா குருவினுடைய பார்வைக்குள்ள இருக்கும் பொழுது, அவருடைய ஒரு அரவணைப்புல இருக்கும் பொழுது வாழ்க்கை நல்லாவே சிறப்பாகவே தான் மாறும். இந்த 2024 விட 2025 அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாகிறதுக்கான ஒரு வழிவாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.